السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لو كان المطعم بن عدي حيا وكلمني في هؤلاء النتنى لتركتهم له. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா அருள்மறை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், லயின் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் என்னுடைய அருள் வளத்தை, என் உபகாரத்தை உங்களுக்கு இன்னும் நான் அதிகம் அதிகம் தருவேன். நீங்கள் நன்றி செலுத்தினால் என்னுடைய அருளை, உபகாரத்தை நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நன்றி செலுத்துவது என்பது ஒன்று அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவது, மற்றொன்று அடியார்களுக்கு நன்றி செலுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மல்லம் யஷ்குரின் நாஸ லம் யஷ்குரில்லாஹ். யார் ஒருவர் சக மனிதர்களுக்கு நன்றி பாராட்டவில்லையோ, நன்றி செலுத்தவில்லையோ, அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது என்றால் அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கிய பேருபகாரங்கள், அருட்கொடைகள், அதற்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹுவை வணங்குவது, துதிப்பது, திக்ரு செய்வது, இதுவெல்லாம் இறைவனுக்கான நன்றி பாராட்டுதல். மற்றொன்று சக மனிதர்கள், அடியார்கள், இறை அடியார்களுக்கு நன்றி பாராட்டுவது என்று ஒன்று உண்டு. அதிலே நாம் குறை வைப்போமேயானால், அதிலே நாம் கோட்டை விடுவோமேயானால் இது எங்கே பாதிப்பை ஏற்படுத்தும்? நபி அவர்கள் சொன்னார்கள், சக மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவதிலே நாம் தவறிவிட்டோமேயானால் அல்லாஹுவிற்கு முழுமையாய் நன்றி செலுத்தியவர்களாக நம்மால் ஆக முடியாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதை நாம் எவ்வளவு கவனத்தோடும் மிகுந்த உன்னிப்போடும் நாம் பார்க்கிறோமோ அதே அளவிற்கு சக மனிதர்களுக்கு நன்றி செலுத்தும் விஷயத்திலும் அதே அளவு கவனம் நமக்கு வேண்டும் என்பதை நாம் சிந்தையில் பதிவேற்றிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக மனிதர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்தில் எத்தகைய ஆகச்சிறந்த முன்னுதாரணமாய் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். நமக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தீனுல் இஸ்லாத்தை மக்களிடத்திலே பிரகடனப்படுத்திய போது இஸ்லாத்தை குறித்த அழைப்பை மக்கள் மன்றத்தில் முன்வைத்த போது, சமர்ப்பித்த போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுந்த எதிர்ப்புகளும் நபி அவர்கள் சந்தித்த துன்பங்களும் துயரங்களும் ஏராளம் ஏராளம். நபி அவர்கள் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்ல, நபி அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் யாரெல்லாம் ஆதரவாக நின்றார்களோ அனைவரும் குறைஷிகளால் தொல்லைப்படுத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். இதுதான் அன்றைய அரபகத்தின் நிலையாக இருந்தது. நாளுக்கு நாள் கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே போக ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணி கொஞ்சம் விசாலப்பட்டு கொண்டே செல்கிறது, விரிவடைந்து கொண்டே செல்கிறது. நபி அவர்களை தேடி வரக்கூடிய மக்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே அதிகரித்து கொண்டே போகிறார்கள். பயந்து போன குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெரிய தந்தை அபூ தாலிபை அழைத்து சொன்னார்கள், முஹம்மதை எங்களிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஒரு பிள்ளையை தருகிறோம். குறைஷிகளிலேயே ஆக மிக அழகான, ஆக சிறந்த, அறிவில் தேர்ந்த, மிக புத்தி சுவாதீனம் மிக்க ஒரு பிள்ளையை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம், அவரை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள், முஹம்மதை எங்களிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். அபூ தாலிப் அவர்கள் சொன்னார்கள், என் வீட்டு பிள்ளைய உன்கிட்ட கொடுத்துட்டு அந்த பிள்ளைய நீ கொலை செய்வ, அந்த பிள்ளைய நீ துன்புறுத்துவ, நீ யாரோ ஒரு பிள்ளைய என்கிட்ட கொடுப்ப, அந்த பிள்ளைக்கு நான் பால் ஊட்டி சீராட்டி உணவு கொடுத்து என் வீட்டில் நான் புத்தாடை அணிவித்து நான் வளர்க்கணும். இது என்ன நியாயம்? இது இது என்ன நியாயம்? ஒரு காலமும் நடக்காது, என் பிள்ளையை உங்களிடத்திலே ஒப்படைக்கவே மாட்டேன் என்று பிடிவாதமாய் அபூ தாலிப் அவர்கள் சொல்ல, செய்த எல்லா முயற்சிகளும் தோல்வியுற்று போனதால் கடைசியாக குறைஷிகள் எடுத்த முடிவு ஊர் விலக்கு. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும், ஊரை விட்டு ஒத்தி வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பனு ஹாஷிம் கிளையாரை, பனு அப்துல் முத்தலிப் கிளையாரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். ஒப்பந்தம் என்ன? மக்களுக்கான அறிவிப்பு என்ன? அவர்களிடத்திலே எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, பெண்ணெடுத்தல் பெண் கொடுத்தல் இருக்கக்கூடாது, உணவு ரீதியான எந்த பதார்த்த வகைகளும் பரிமாறுதல் என்பது கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. அபூ தாலிப் அவர்களுக்கான ஒரு இடம், ஊருக்கு ஒதுக்கு புறத்தில் ஒரு பள்ளத்தாக்கு, அபூ தாலிப் அவர்களுக்கான பள்ளத்தாக்கு, ஷாபே அபூ தாலிப் என்று சொல்லுவார்கள். அந்த பள்ளத்தாக்கிலே அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். இங்கேதான் இருக்க வேண்டும், ஊருக்குள்ள வரக்கூடாது, யார்கிட்டையும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. வெளியூரிலிருந்து வியாபாரிகள் வணிகர்கள் ஊருக்கு வந்து, சரி அவங்கள்ட்ட போய் எதையாவது உணவு பண்டங்களை வாங்கி கொள்ளலாம் என்றாலும் வெளியூரிலிருந்து வருகிற வியாபாரிகளையும் அந்த குறைஷிகள் சந்தித்து முஹம்மதிடத்திலோ அவருடன் கூட இருக்கக்கூடியவர்களிடத்திலோ வணிக ரீதியாக எந்த தொடர்பும் நீங்கள் கொள்ளக்கூடாது, வருபவர்களையும் தடுத்தார்கள். இருந்த உணவு பண்டங்கள் எல்லாம் தீர்ந்து போக பசியும் பட்டினியுமாய் பச்சிளம் குழந்தைகளினுடைய பாலுக்கு அழுகிற அழுகுரலும் மிக தொலைவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்களுடைய காதுகளிலும் கேட்கக்கூடிய அளவிற்கு சொல்லனா துயரத்திற்கு ஆளானார்கள். அது நாள் வரை அரபகத்தில் யாரும் அப்படி ஒரு துன்பத்தை அனுபவித்ததே கிடையாது. அப்படி ஒரு துன்பத்தை அனுபவித்ததே கிடையாது. சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லாமல் பச்சை இலை தலைகளை உண்டு தன்னுடைய பசியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும். நாம் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும். பனு ஹாஷிம், பனு அப்துல் முத்தலிபு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மட்டும்தான், நபித்தோழர்களும் மட்டும்தான் ஊர் விலக்கிற்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்று நாம் கருதினால் தவறு. பனு ஹாஷிம் கிளையாரில் இஸ்லாத்தை ஏற்காதவர்களும் இருந்தார்கள். பனு அப்துல் முத்தலிபு கிளையாரில் இஸ்லாத்தை ஏற்காதவர்களும் இருந்தார்கள். சொல்ல போனால் ஏற்காதவர்கள் தான் அதிகம். இஸ்லாத்தை அப்போதைய அன்றைய தினத்தில் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் தான் அதிகம். ஆனாலும் நபியவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஆதரவாய் நின்ற காரணத்தினால் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இந்த துன்பத்தை நபியவர்களும் நபித்தோழர்களும் பனு ஹாஷிம் கிளையார்கள், பனு அப்துல் முத்தலிப் கிளையார்கள் அனுபவித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தியை அனுப்பினான், வஹியை அனுப்பினான். இந்த ஊர் விளக்கை ஒரு பத்திரமாக எழுதப்பட்டு, ஒரு பத்திரத்திலே எழுதப்பட்டு அதை சூட்டி காபாவின் நிலையிலே வைக்கப்பட்டிருந்தது.
பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு செய்தி அனுப்பினான், ஊர் விளக்கு சம்பந்தமாக எழுதப்பட்டிருக்கிற அந்த பத்திரத்தில் அநியாயமாக பதிக்கப்பட்ட, அநியாயமாக எழுதப்பட்ட எல்லா வாசகங்களும் கரையானால் அரிக்கப்பட்டு அது காணாமல் போய்விட்டது. அந்த பத்திரத்தில் அல்லாஹ் என்ற வாச வார்த்தை மட்டும்தான் இடம்பெற்றிருக்கிறது, தரிபட்டு இருக்கிறது என்ற செய்தியை நபி அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களிடத்திலே செய்தியை சொன்னார்கள். அந்த பத்திரம் இப்போது பத்திரமாக இல்லை, அந்த பத்திரம் பத்திரமாக இல்லை, அதிலே இருக்கிற அநியாயமான வாசகங்கள் எல்லாம் கரையானால் அரிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் என்ற வாசகம் வார்த்தை மட்டுமே அதிலே இருக்கிறது. இதை குறைஷிகளிடத்திலே நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நான் சொல்வது உண்மையாக இருந்தால் ஊர் விளக்கிலிருந்து அவர்களை வாபஸ் பெற சொல்லுங்கள். நான் சொல்வது பொய்யாக இருந்தால் என்னை அவர்களிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், என்னை கொலை செய்தாலும் செய்யட்டும், என்னை ஒப்படைத்து விடுங்கள். அபூ தாலிப் அவர்கள் வந்தார்கள். குறைஷிகளில் ஒரு சிலரையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். அபூஜஹல், உத்பா போன்ற பெரும் தலைவர்களை, மக்கத்து தலைவர்களை சந்தித்து செய்தியை சொன்னார்கள். அந்த பத்திரம் நபி அவர்கள் முகம்மது சொல்வதை போல அரிக்கப்பட்டிருந்தால் ஊர் விளக்கை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும், இல்லையானால் அந்த பத்திரம் பத்திரமாக இருந்தால் முகம்மதை உங்களிடத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். இதை கேட்டவுடன் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆனந்தம். ஏன் அப்படின்னா, அவர்கள் பத்திரத்தை வைத்திருக்கிற இடம் மிக பாதுகாப்பான இடம், மிக பாதுகாப்பாக அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். அதுல எந்த ஒரு சின்ன கீறல் கூட விழுந்திருக்காது என்பது அவர்களின் நம்பிக்கை. நாம இப்ப அந்த பத்திரத்தை எடுப்போம், அது ஃபுல்லா எந்த பாதிப்புக்கும் ஆளாகாமல், எந்த பாதிப்பையும் சந்திக்காமல் அந்த பத்திரம் முழுமையாய் இருக்கும். முஹம்மதை நம்மிடத்திலே ஒப்படைப்பார்கள், இன்னைக்கு ஒரு வழி செஞ்சிடலாம் என்ற ஆனந்தத்தோடு அந்த பத்திரத்தை எடுத்தார்கள். சுருட்டி வைக்கப்பட்டிருந்த அதை எடுத்தார்கள். திறந்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போலவே அந்த பத்திரத்தில் இடம்பெற்றிருந்த வாசகங்கள் அனைத்தையும் கரையானால் அரிக்கப்பட்டு அல்லாஹ் என்ற திருநாமம் மட்டும் அந்த பத்திரத்திலே எஞ்சி இருந்தது. அபூ தாலிப் அவர்களும் உடன் வந்திருந்த குறைஷி தலைவர்களும் அதை பார்த்து மிகுந்த அதிர்ச்சியானார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போலவே பத்திரம் பத்திரமாக இல்லை, அல்லாஹ் என்ற வார்த்தையை தவிர்த்து அநியாய வார்த்தைகள், வாசகங்கள் அனைத்தும் காணாமல் போய்விட்டது. எனவே ஊர் விளக்கை நீங்கள் வாபஸ் பெறுங்கள்.
இந்த அதிர்ச்சியை பார்த்தும் கூட அபூஜஹல், உத்பா, ஷைபா போன்றவர்கள் எல்லாம் சொன்னார்கள், முடியாது, நீங்க ஏதோ ஒரு சூனிய வேலை கண்கட்டி வித்தை செஞ்சு இந்த வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இது முஹம்மதுடைய தந்திர விளையாட்டு, இதுக்காக வேண்டியெல்லாம் ஊர் விளக்கை நாங்கள் வாபஸ் பெற முடியாது என்று சொன்னார்கள். அப்போது குறைஷி தலைவர்களில் மக்காவில் முக்கியஸ்தர்களில் ஒரு ஐந்து பேர், Hisham ibn Amr, Zuhair ibn Umayya, Mut'im ibn Adi, Zam'at ibn Aswad, Abul Bukhtari, இந்த ஐந்து பேரும் தர்ணா போராட்டம் செய்கிறார்கள். ஊர் விளக்கை வாபஸ் பெற்றே ஆக வேண்டும், ஊர் விளக்கை வாபஸ் பெற்றே ஆக வேண்டும், இல்லையானால் இந்த இடத்திலிருந்து நகர முடியாது. ஹிஷாம் இப்னு அம்ர் அவர் அங்கே அமர்ந்து சொல்லுகிறார், நாமெல்லாம் பசிக்கிற போது சாப்பிடுகிறோம், உண்ண உணவு இருக்கிறது, உடுத்த உடை இருக்கிறது, ஆனால் அவர்கள் உண்ண உணவும் இல்லாமல் உடுத்த உடையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இது என்ன அநியாயம்? ஏன் அவர்களை இப்படி வதைக்க வேண்டும்? இந்த ஊர் விளக்கை வாபஸ் பெற்றே ஆக வேண்டும் என்று சொல்ல முடியாது முடியாது என்று சொன்னார்கள். அங்கும் அன்றைக்கு ஒரு பார்லிமெண்ட் நடந்தது. முடியாது முடியாது என்று சொன்னார்கள். முத்தைம் இப்னு அதி முத்தைம் இப்னு அதி சென்றார், அந்த பத்திரத்தை வாங்கினார், கிழித்து சுக்குநூறாய் போட்டுவிட்டு அந்த ஷாபே அபி தாலிப் அந்த பள்ளத்தாக்கிலே இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் அவர்களுக்கு ஆதரவாய் இருந்த கிளையார்களையும் அழைத்தார். வெளியே வாங்க, உங்களுடைய வீடுகளுக்கு நீங்க வாங்க, என்ன செஞ்சிடறாங்கன்னு நான் பார்க்கிறேன், இவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னு நான் பார்க்கிறேன், வாங்க அப்படின்னார். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பாதிப்பு என்று வருகிற போது இஸ்லாத்தை ஏற்காத மக்கள், இஸ்லாத்தை ஏற்காமல் இருந்தாலும் கூட அவர்கள் தந்த ஆதரவு என்பது மறக்க முடியாதது, மாற்ற முடியாதது. நாம் இதனுடைய மறுபக்கத்தையும் யோசித்து பார்க்கிறோம். இந்த நெகிழ்ச்சியான ஆதரவை சந்தித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு செய்த நன்றி கைமாறையும் நாம் பார்க்கிறோம். பத்ர் யுத்த களத்தில் எதிரிகளின் படையிலே கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் கானல் முத்இம் இப்னு அதி ஹய்யன் வ கல்லமனி ஃபீ ஹவுலாஇ நத்னா லதரக்துஹும் லஹு. ஒருவேளை முத்இம் இப்னு அதி இப்போது உயிரோடு இருந்திருந்தால், யார் முத்இம் இப்னு அதி? அந்த ஊர் விளக்கு பத்திரத்தை கிழித்து தூக்கி எறிந்தாரே அவர் பத்ர் யுத்த களத்தின் போது ஹயாத்திலே இல்லை, உயிரோடு இல்லை. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் மட்டும் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், மௌத்து வரையிலும் அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை.
மௌத்து வரையிலும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்காமலேயே மரணித்த ஒருவரை அவருடைய மரணத்திற்கு பிறகும் நபி அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். சொன்னாங்க, அந்த முத்இம் இப்னு அதி மட்டும் இப்போது உயிரோடு இருந்து இவர்கள் விஷயத்திலே என்னிடத்திலே சிபாரிசு செய்தால் விட்டுருங்க என்று ஒரு வார்த்தை சொன்னால் அவரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இவர்கள் அனைவரையும் நான் விடுதலை செய்வேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுதான் நன்றிக்கான, செய்த உபகாரத்திற்கான நன்றி விசுவாசம் கைமாறு, உபகாரத்திற்கான பிரதி உபகாரம். அல்லாஹ் சொல்லுகிறான், லைன் ஷக்கர்தும் லா அஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் என்னுடைய உபகாரத்தை உங்களுக்கு பன்மடங்காக பெருக்கி தருவேன். நபி அவர்களின் வாழ்க்கையில் இது போன்ற சான்றுகள், ஆச்சரியமான நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம், பிரமித்து போகிறோம். அதே போல அந்த ஊர் விலக்கின் போது ஷப அபி தாலிப் அந்த பள்ளத்தாக்கிலே அடைபட்டு கிடந்த நபி அவர்களும் நபித்தோழர்களும் ரொம்ப நிலைமை மோசமாகி வாழ வழி இல்லை என்று தள்ளப்படுகிற நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், நீங்க இங்கே இருந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்க ஒண்ணு செய்யுங்க, அபிசீனியாவிற்கு நீங்கள் பயணப்படுங்கள், அபிசீனியாவிற்கு ஹபஷாவிற்கு நீங்கள் செல்லுங்கள். ஏற்கனவே ஹபஷாவிற்கு ஒரு சிறு குழுவை, சிறு படையை நபி அவர்கள் அனுப்பி வைத்திருந்தார்கள். இரண்டாவது முறையாக நபி அவர்கள் அபிசீனியாவிற்கு படையை அனுப்புகிறார்கள். ஹிஜ்ரத்திற்காக வேண்டி சஹாபாக்களை அனுப்புகிறார்கள். அங்கே ஒரு அரசர் இருக்கிறார். அவர் தன்னை நாடி வந்தவர்கள், நம்பி வந்தவர்களுக்கு எந்த வகையிலும் அவர் அநியாயம் செய்ய மாட்டார். மிக நல்ல மனிதர், நல்ல அரசர், நீங்கள் அங்கே செல்லுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முன்னூற்று சொச்சம் பேர் முன்னூற்று சொச்சம் பேர் மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள், புறப்பட்டு போனார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரே அடியா போனா அந்த மக்கள் விட்டு இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எதிரிகளினுடைய கண்களிலே மண்ணை தூவிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமான எண்ணிக்கையிலே முன்னூற்று சொச்சம் பேர் அபிசீனியாவிற்கு பயணப்பட்டார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த குறைஷிகள், மக்கத்து குஃபார்கள், இஸ்லாமிய எதிரிகள் இரண்டு பேரை அபிசீனியாவிற்கும் அனுப்பி வைத்தார்கள். இரண்டு பேரை, அம்ர் இப்னுல் ஆஸ், உமாரத் இப்னுல் வலீத், இந்த இரண்டு பேரிடத்திலும் நஜாஷி மன்னருக்காக வேண்டி பெரும் பெரும் அன்பளிப்புகளை கொடுத்துவிட்டு அந்த மக்களை எல்லாம் ஊருக்கு, எங்க ஊருக்கு நீங்க திரும்பி அனுப்புங்க அப்படின்னு அவங்கள்ட்ட போய் சொல்லி அதை எல்லாரையும் பிடிச்சிட்டு வாங்கன்னு ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இருவரும் வந்தார்கள். நஜாஷி மன்னரிடத்திலே பேசினார்கள். எங்க ஊரிலிருந்து ஒரு கூட்டம் உங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க, எங்க ஊர்ல இல்லாத பொல்லாத குழப்பத்தை எல்லாம் செஞ்சுட்டு தான் உங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க. உங்க ஊர்ல அவங்கள விட்டு வச்சா உங்க ஊர் நிலைமை மோசமாயிடும். அதனால அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் தராதீர்கள், எங்களோடு அனுப்புங்க, எங்க ஊருக்கு திரும்ப அனுப்புங்க. அன்பளிப்புகளை எல்லாம் முன்வைத்தார்கள். நஜாஷி மன்னர் முஸ்லிம்களை மக்காவிலிருந்து வந்த சபா சஹாபாக்களை, நபித்தோழர்களை அழைத்து வர சொன்னார்கள். எதுக்கு நீங்க உங்க ஊர்ல இருந்து இங்க வந்தீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியையும் சொன்னார்கள். எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அபிசீனியாவிற்கு செல்லுங்கள், அங்கே ஒரு அரசர் இருக்கிறார், அங்கு தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அவர் எந்த விதத்திலும் அநீதம் இழைக்க மாட்டார் என்று எங்களுடைய நபி சொன்னார்கள். நாங்கள் வந்தோம். ஏன் வந்தீர்கள்? என்ன நெருக்கடி? எங்களுடைய ஊரிலே எங்களுக்கு வாழ்வதற்கான வழி இல்லை, கடும் நெருக்கடிக்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம். ஊர் விலக்கு வைக்கப்பட்டு, ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். தொல்லைகள் தாழ முடியாமல் எங்களுடைய நபி எங்களை அனுப்பினார்கள், நாங்கள் வந்தோம். அவர்கள் தரப்பு நியாயத்தை கேட்ட நஜாஷி மன்னர் குறைஷிகளின் சார்பாய் வந்த இரண்டு பேரை பார்த்து சொன்னார்கள், ஒழுங்கு மரியாதையாய் என் நிலத்திலிருந்து நீங்கள் திரும்பி செல்லுங்கள், இவர்களை உங்களோடு அனுப்ப முடியாது. என்னை நம்பி வந்தவர்களை உங்களோடு அனுப்ப முடியாது, இவர்கள் என் நிலத்தில் இருப்பார்கள், பாதுகாப்பாய் இருப்பார்கள். அவர்கள் இருவரையும் விரட்டிவிட்டு நபித்தோழர்களுக்கு உரிய பாதுகாப்பை தந்து நீங்கள் இங்கு நிம்மதியாய் வாழுங்கள் என்ற உத்தரவாதத்தையும் தந்தார் நஜாஷி மன்னர். இது எவ்வளவு பெரிய உபகாரம்! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உம்மத்திற்கு யார் உபகாரம் செய்தாலும் அந்த உபகாரத்தை பேருபகாரமாக மதித்து அதற்கான நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த நஜாஷி மன்னர் மரணித்த போது, வஃபாத்தான போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருக்கிறார்கள். சஹாபாக்களை ஒன்று கூட்டி சொன்னார்கள், இன்றைய நாள் ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஒருவர் இறந்திருக்கிறார், ஹபஷாவிலே இறந்திருக்கிறார், வாருங்கள் அவர்களுக்காக வேண்டி நாம் இங்கு ஜனாசா தொழுகை, இறுதி தொழுகையை நாம் தொழுவோம் என்று சஹாபாக்கள் சஃப்பாக வரிசையாக நிற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழ வைத்திருக்கிறார்கள் என்பதையும் புகாரி முஸ்லிம் உள்ளிட்ட சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம்.
இந்த ஹதீஸின் வழியே சில இமாம்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், நஜாஷி மன்னர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள், ஏற்றிருந்தார்கள் மறைமுகமாக. நபி அவர்களுக்கு அந்த செய்தி தெரியும் என்பதையும் பதிவு செய்கிறார்கள். எது எப்படியோ தன் உம்மத்திற்கு ஒரு உபகாரம் செய்தார்கள் என்கிற காரணத்திற்காக வேண்டி அவர்கள் ஹபஷாவிலே இறந்த போதிலும் மதீனாவிலே அவர்களுக்காக வேண்டி தொழுதிருக்கிறார்கள், தொழுகை நடத்தி இருக்கிறார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயிபு ஜனாசாவை தொழ வைத்தது இந்த ஒருவருக்கு மட்டும்தான். நஜாஷி மன்னருக்காக மட்டும்தான் நபி அவர்கள் காயிபு ஜனாசாவை தொழ வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய பிரதி உபகாரத்தை செய்து இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதிப்பு என்று வருகிற போதெல்லாம் இஸ்லாத்தை ஏற்காதவர்களினுடைய பேராதரவு சிலிர்க்க வைத்திருக்கிறது, சிலாகிக்க வைத்திருக்கிறது. அதுபோல்தான் சமீப காலமாக நாம் சந்தித்து வருகிற வக்ஃபு சம்பந்தமான இந்த வழக்கிலும் வக்ஃபு சம்பந்தமான இந்த சட்ட திருத்தத்திலும் இஸ்லாமியர்கள் அல்லாத பிற சமய சொந்தங்களினுடைய களமாடலும் பேராதரவும் நம்மை மிகுந்த மகிழ்ச்சிக்கும் உவகை பொங்க வைக்கிறது. களங்களில், போராட்ட களங்களில் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் குரல் கொடுத்த அந்த விதம் இஸ்லாமியர்களை உண்மையிலேயே சிலிர்க்க செய்தது, மகிழ்ச்சி அடைய செய்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த விதம், எங்களுக்கு நாம் உபகாரம் செய்தவர்கள், நமக்கு யாராவது உபகாரம் செய்தார்களே ஆனால் அவர்களுக்கு பிரதி உபகாரம் செய்வதும் நன்றியோடு இருப்பதும் நம் மீதான கடமை என்பதை நபி அவர்கள் நமக்கு சொல்லி சென்றார்கள். மல்லம் யஷ்குரின் நாஸ் லம் யஷ்குரில்லா. சக மனிதர்களுக்கு நாம் நன்றி பாராட்டவில்லையானால் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தியவர்களாக ஆக முடியாது. எனவே இந்த போராட்ட களத்தில், பொதுக்கூட்டங்களில் எந்த அளவிற்கு வீரியமாக வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து, திருத்த சட்டத்தை எதிர்த்து களமாடிய பிற சமய சொந்தங்கள், சகோதரர்கள் அனைவரும் இஸ்லாமிய சமூகத்தின் நன்றிக்கும் பாராட்டுக்கும் பிரார்த்தனைக்கும் உரித்தானவர்கள். அந்த நன்றியை உளமாற தெரியப்படுத்த வேண்டிய கடமையும் கடப்பாடும் நமக்குண்டு. அதே போல வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வழக்கு தொடுத்தவர்கள் அரசு, ஆளுகிற அரசு உட்பட இது இந்த சட்டத்திற்கு எதிராக யாரெல்லாம் வழக்கு தொடுத்தார்களோ அனைவரும் நன்றி குறித்தானவர்கள். அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரியப்படுத்த வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போல நடந்து முடிந்த பொதுக்கூட்டத்தில், கண்டன பொதுக்கூட்டத்தில் ஜமாத்துல் உலமா சபையுடன் இணைந்து அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் ஒத்துழைப்பையும் நல்கிய அனைத்து ஜமாத்தை சார்ந்த, ஐக்கிய கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், அனைத்து நிர்வாகிகளும், தன்னார்வலர்களாக பங்கெடுத்த அனைத்து இளைஞர்கள் அனைவருக்குமாய் தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை தன்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம்முடைய முயற்சியின் முதற்கட்ட பயனாய் இந்த சட்ட திருத்தத்திற்கான இடைக்கால தடை என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்முடைய செவியை தட்டி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் இந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாய் முற்றிலுமாய் விடிவு பிறக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. களமாடிய களம் கண்ட பிற சமய சொந்தங்கள் அனைவருக்கும் சுக வாழ்வை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான ஹைராத்துகளையும் பரக்காத்துகளையும் தந்திடுவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.